பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாஸ்டர். சடோரியிலேருந்து வந்ததுலேருந்து மைண்டில் எதுவுமே இல்லை, எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. கர்மயோகம் பண்ணறதுக்கு ஒரு கண்டென்ட் இருக்குது, அதையும் என்னால் செய்ய முடியல. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. நான் என்ன செய்யணும்னு நீங்கள் தான் என்னை கைட் பண்ணணும். அப்புறம் இன்னொரு விஷயம் மாஸ்டர், தியானத்தில் உட்காந்துருக்கும்போது எனர்ஜி அதிகமாக ரிசீவ் ஆகுது. அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியா நெகட்டிவ் எனர்ஜியா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன எனர்ஜி ரிசீவ் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு கொஞ்சம் ஒரு விளக்கம் கொடுக்கணும் மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
அட மரமண்ட திருப்பூர் கீதா, சடோரின்னா என்ன? அதுக்கு மீனிங் என்ன? எண்ணமற்ற நிலை தான். மனமற்ற நிலையில் இருக்கிறது பேர் தான் satori. அது கிடைக்கிறதுக்கே எவ்வளோ பெரிய கஷ்டம். அது satori வந்தவங்களே திரும்ப போனால் தொலைச்சிடுறாங்க. சடோரிக்கு போனதுக்கப்புறமும் அந்த எண்ணமற்ற நிலையில் இருக்குன்னா எதுவுமே பண்ண முடியாது. எப்படி பண்ண முடியும்? மனம் வேலை செஞ்சால் தான் நீ ஒரு வேலை செய்ய முடியும். மனமற்ற நிலையில் எதுவும் பண்ண முடியாது. ஆனந்தமாக இருக்கும், அப்படியே சுகமாக இருக்கலாம், அவ்வளோதான். அதான் பண்ண முடியும். அது இருக்க வரைக்கும் சந்தோஷம்தான். அது மறுபடியும் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கர்மயோகம் பண்ணிக்கலாம். இல்லை அந்த நிலையில் இருந்துக்கிட்டே மனதை இயக்க முடியுமா? அந்த தன்மையை, satori தன்மையை தக்க வச்சுக்கிட்டே மனதை நம்ம கையாளக்கூடிய நிலைக்கு நம்ம போகணும். இவ்வளோ நாளாக மனம் சொன்னபடி நம்ம ஆடிக்கிட்டு இருந்தோம், நம்ம மனதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, மனமற்ற நிலைக்கு போயிடுச்சு, நம்ம ஒரு ஆனந்தத்தில் இருக்கோம். இப்போ மனத்தை நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணணும், நம்ம தான் எடுத்து யூஸ் பண்ணணும். அது செத்த பாம்பாட்டு கீழே கிடக்குது, அதனால் முடியல. நல்ல பாம்பு படம் எடுத்து ஆடும்போது பார்த்தீங்கன்னா போனால் புசு புசுன்னு கடிக்க வரும். இந்த ரெண்டு சைடு படம் எடுத்து ஆடுது, அதில் ரெண்டு தட்டு தட்டிட்டுன்னு வச்சுக்க, ஒரு சுண்டு ஒரு சொடக்கு ஒன்று சுண்டி விட்டுன்னு வச்சுக்க, கம்முன்னு படுத்துங்க. அது தூக்குனாலும் தலையில் தூக்கி வச்சாலும் சோப்புல போட்டாலும் ஒன்றும் பண்ணாது, சுருண்டு படுத்து கம்முன்னு படுத்துருக்கும். அப்போ அந்த பாம்பை நம்ம எப்படி வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இவ்வளோ நாளாக படம் மனங்கிற பாம்பு படம் எடுத்து ஆடிச்சு, சடலில் ஒரு தட்டு தட்டி படுக்க வச்சாச்சு. அது இனிமேல் உசுரோட தான் இருக்கு, ஆனால் அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீ என்ன பண்ணலாம், அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த பாம்பு எடுத்து நீ எங்கே வேணாலும் பண்ணலாம், பயப்படாம எது வேணாலும் செய்யலாம். அதை நீ ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் கர்மயோகம் கொடுக்குறது. அப்போ அந்த satori தன்மையில் இருந்துக்கிட்டு நீ என்ன பண்ணணும், அந்த பாம்பை எடுத்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். மனதை எடுத்து பயன்படுத்தணும். அப்போ பாசிட்டிவாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கர்மயோகம் கொடுக்குறது. நல்ல விஷயங்களை மனமற்ற தன்மையில் பண்ணும்போது அது ஒரு படைப்பு வேறு மாதிரி வரும். நீ எதை படைக்கிறியோ அதை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்குள்ள போய் அது வேலை செய்யும். ஒரு செய்யும் போது என்ன எண்ணத்தோடு ஒருத்தர் செய்கிறானோ அதை பார்க்குறவங்க மனசில் போய் அது வேலை செய்யும். ஒரு art இருக்குன்னா ஒரு சிலையை பார்த்தா ஆகான்னு கண்ணு இமைக்காம பார்த்துட்டு இருக்கான்னு அப்போ செய்கிறவனோட மனம் அதில் இருக்குது.
அப்போ கர்மயோகத்தை நீ வந்து அந்த satori மனநிலை எண்ணமற்ற நிலையிலேருந்து செய்யணும். படித்த பிள்ளைங்கிறா நான் வந்து இதை கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீ. satori முடிச்சுட்டு போனால் எப்படி எண்ணம் இருக்கும், எப்படி வேலை செய்ய முடியும்? எந்த வேலையும் செய்ய முடியாது தான். அப்படி தீட்சை வேறு வாங்கிட்டு போயிருக்க, திருவடி தீட்சை வேறு கொடுத்துருக்கோம், உனக்கு எப்படி போய் எண்ணம் மனம் இயங்காது தான். அப்புறம் இன்னும் அடுத்த விஷயம், என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னா அப்புறம் எப்படி தியானம் மட்டும் பண்ண முடியும்? தியானத்தில் போய் எப்படி உட்காந்து சாப்பிட்றது சாப்பிட்டுட்டு தான் இருக்கிற, சாப்பிட்ற, தூங்குற, பயல்ற, துணி துவைக்கிற, எல்லா வேலையும் பண்ணுற, அப்புறம் மனம் ஏன் எப்படி எதுவுமே பண்ணாமல் இருக்க முடியும்? அப்போ தியானத்தில் போய் உட்காரனாலும் மனம் இயங்காமல் தியானத்தில் உட்கார முடியாது. மனம் இயங்கிட்டு இருக்குது, ஆனால் சுகமாக இருக்குது, நினச்சபடி முன்ன மாதிரி மனம் போன போக்கில் போகல, அதுதான் உண்மையான நிலை. தியானத்தில் உட்காரும்போது எனர்ஜி நிறைய இறங்குதுங்கிற, அது பாசிட்டிவாக நெகட்டிவாக தெரியலிங்கிற. satori அட்டன் பண்ண மட்டும் எப்படி நெகட்டிவ் எனர்ஜி இறங்கும், அதை யோசிச்ச முதல்ல நீ. இந்த பழைய சம்ஸ்காரம் தொகுப்பாளர் எல்லாமே தப்பு தப்பாகவே பார்த்து எல்லாமே நெகட்டிவாக பார்த்து நல்லவன்லாம் கெட்டவனாக தெரியும், அந்த கணக்கு ஆகிப்போச்சு. ஒரு முழுக்க கெட்டதையே பார்த்து கெட்டதையே படிச்சு பார்க்குறவங்களாம் கெட்டவனா தெரியுமா? அந்த மாதிரி பேய் பயத்தோடு போகிறவனுக்கு கரண்ட் கம்பம் பார்த்தா பேய் மாதிரி தெரியுமா? அந்த கணக்கு ஆகிப்போச்சு உனக்கு. அதே நிலையில் இருந்து எனர்ஜி லெவல் கூட எனர்ஜி satori முடித்தவனுக்கு நல்ல நல்ல எனர்ஜி மட்டும்தான் வரும். கெட்ட எனர்ஜி எப்படி அவன் பக்கத்தில் வர முடியும்? வரவே வராது. அந்த அளவுக்கு தெளிவோடு இருக்கேன்னு அர்த்தம் நீ இப்போ.
புரிஞ்சுதுங்க மாஸ்டர். இவ்வளோ நாளாக நெகட்டிவ் எனர்ஜியே அதிகமாக கேட்டு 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 அதுலேயே மூழ்கிட்டேன். அதான் சின்ன பயம், அதான் தெளிவுபடுத்திக்கலான்னு உங்களை கேட்டேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர், நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.